ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதவே ஸ்ரீ குரவே நம. ரிஷபம் ராசிக்கான விசுவாவசு வருடத்திலே சித்திரை மாதத்திற்கான பலன்களை பற்றி நம்ம பார்ப்போம். உங்கள் ராசிநாதனாகிய சுக்கிரன், அதாவது உங்கள் ராசி மற்றும் துலாம் ராசிக்கு அதிபதியான சுக்கிரன், உங்கள் அதாவது ஒன்று மற்றும் ஆறாம் இடத்திற்கான அதிபதி சுக்கிரன் பனிரெண்டாம் இடமெல்லாம் பதினொன்றாம் இடமான மீனத்திலே உச்சம் பெற்று நிற்கிறார். இந்த உச்சம் பெற்ற சுக்கிரனாலே உங்களுக்கு வந்து உடல் பலம் அதிகரிக்கும், உடல் அமைப்பிலே ஒரு நல்ல மாற்றம் தெரியும், உடலிலே ஒரு பொலிவு ஏற்படும், மனக்கவலை மாறும், மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படும், கனவுகள் நல்ல கனவுகளாக வரும், கனவு பலிதம் ஏற்படக்கூடிய அமைப்புகளும் உண்டு. மேலும் இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு சுற்றத்தார் உறவினர்களால் நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் நிறைவேறும். மேலும் இந்த ஆறின் அதிபதியாகவும் வருவதனால் உங்களுக்கு வந்து இந்த ஆறாம் இடம்ங்கிறது வந்து ருணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்வார்கள். இந்த ருணரோக சத்ரு அப்படின்னாலே உங்களுக்கு வியாதி அப்படின்னு எடுத்தாலே சுக்கிலம் சம்பந்தமான வியாதிகள் யாருக்கெல்லாம் இருக்கோ, அதாவது பெண் சம்பந்தப்பட்ட வியாதிகளால் அவதிப்படுபவர்களுக்கு அந்த வியாதிகள் உங்களை விட்டு நீங்கக்கூடிய அமைப்பு. இந்த பெண் சம்பந்தப்பட்ட வியாதி, அதற்காக நீங்கள் என்னதான் மருத்துவ செலவு செய்தாலும், எவ்வளவு ஒரு மருந்துகள் மாத்திரைகளை நீங்கள் உட்கொண்டு அதை சரி செய்யணும்னு நினைச்சாலும் அது இதுவரை சரியாகாமல் உங்களுக்கு நீண்டு கொண்டே இருந்திருக்கும். அதுக்கு ஒரு முடிவு இருந்திருக்காது. ஆனால் இப்போது அந்த அமைப்பு மாறும். மாறி அந்த வியாதி உங்களை விட்டு தானாக வந்த இடம் தெரியாமல் தானாக விலகக்கூடிய ஒரு அமைப்பையும் தரும். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீரினால் பயம் இருந்தவர்களுக்கு அந்த பயம் மாறும். மேலும் தாயாதிகளின் கலகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, அதாவது பங்காளி சண்டை, இதனால் சொத்து தகராறாக இருக்கலாம், அல்லது வாகன சண்டையாக கூட இருக்கலாம். அதாவது ஒரு வாகனம் ஒன்றோட ஒன்று இடித்து அது அது சம்பந்தமாக, அல்லது வாகனை நிறுத்த இடம் இல்லாமல் வாகனத்தை நிறுத்துவதற்கு கூட பங்காளிகளுக்குள் சண்டை, இது மாதிரி தாயாதிகளின் கலகம் என்று சொல்வார்கள். அந்த அமைப்பு கொண்டவர்களுக்கு அது மாறக்கூடிய அமைப்பை தரும். அதே நேரத்தில் எதிரிகளால் பிரச்சனை, அதுவும் பெண் எதிரிகளால் நிறைய பிரச்சனைகளை சந்தித்தவர்கள். இதுவரைக்கும் பெண்களே உங்களுக்கு எதிரிகளாக இருந்து பெண்களால் உங்களுக்கு மேலும் மேலும் கஷ்டங்கள், பிரச்சனைகள், அவர்களால் தொந்தரவுகள், இதையெல்லாம் அனுபவித்தவர்களுக்கு இந்த காலகட்டத்திலே பெண்களால் இருந்து வந்த பிரச்சனை, பெண் எதிரிகளால் இருந்து வந்த பாதிப்புகள் அனைத்தும் விலகக்கூடிய அமைப்பு உண்டு.
கடன் பிரச்சனை அப்படின்னாலே ஏதோ ஒரு வாகனம் வாங்கியிருக்கீங்க, அந்த வாகனத்துக்கு டியூ கட்ட முடியல, அல்லது புது வாகனம் ஏற்கனவே நீங்கள் வந்து ஒரு பழைய வாகனம் வச்சு அனுபவிக்கக்கூடியவர்கள் அந்த புது வாகனத்தை கடன் வாங்கி, அதாவது மாதம் மாதம் ஒரு தொகையை டியூவாக கட்டி வாங்கக்கூடிய ஒரு அமைப்பும் ஏற்படும். ஆனால் கடன் வாங்கக்கூடிய அமைப்பை தரும். அந்த கடன் வந்து உங்களுக்கு எளிதாக அடையக்கூடிய அமைப்பையும் தரும். இந்த கடன் பிரச்சனை சரியாகக்கூடிய அமைப்பையும் தரும். அதே நேரத்தில் கடன் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பையும் தரும். உங்களுக்கு இந்த பதினொன்றாம் இடத்திலே சுக்கிரன் இருப்பது, அதனுடன் உங்கள் ராசிக்கு இரண்டு ஐந்து கூடிய புதன் பதினொன்றாம் பாவகத்திலே நீச்சம் பெற்றிருந்தாலும் உங்கள் ராசிநாதன் உச்சம் பெற்றிருப்பதால் அங்கே நீச்சபங்க ராஜயோகத்தில் புதன் அமைகிறது. அப்போது இந்த இரண்டு ஐந்தாம் இடத்திற்குடைய அமைப்பு அப்படின்னு பார்த்தா நீங்கள் வந்து வாக்கிலே வந்து ஒரு நகைச்சுவை தன்மை இருக்கும். நீங்கள் பேசக்கூடிய பேச்சு நகைச்சுவையாக இருக்கிறது அப்படின்னு எல்லாரும் சொல்கிற மாதிரி நீங்கள் பேசுகிற பேச்சிலேயே ஒரு நகைச்சுவை தன்மை ஏற்படும். அதே நேரத்தில் பேச்சில் இனிமை இருக்கும். இது வரைக்கும் வந்து பேச்சிலே வந்து அடுத்தவங்க கஷ்டப்படுற மாதிரியோ அல்லது அடுத்தவங்க பாதிக்கிற மாதிரியோ ஒரு காரசாரமான வார்த்தைகளை நீங்கள் பயன்படுத்தி இருப்பவர்கள் இப்போ இனிமை இருக்கும், நகைச்சுவைத்தன்மை இருக்கும். அதே நேரத்தில் தன வரவுக்கு குறைவு இருக்காது. தனம் அதிக அளவிலே வரக்கூடிய அமைப்பை தரும். பனிரெண்டு பதினொன்றாம் பாவகத்திலே புதன் இருப்பது ஒரு யோகம். நீச்சம் பெற்றிருந்தாலும் அது நின்றிருக்கக்கூடிய நட்சத்திரம் சாரம், குருவின் சாரம். அப்போது பூரட்டாதி நட்சத்திரத்திலே குருவின் சாரம் பெற்று இருப்பதனாலும் பதினொன்னின் அதிபதியாகவும் குரு. அப்போது இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு தன வரவுக்கு குறைவு இருக்காது. குடும்பத்திலே மகிழ்ச்சி இருக்கும். குடும்பத்திலே ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை இருக்கும். உற்றார் உறவினர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். உங்கள் தேவை அறிந்து அவர்கள் உதவக்கூடிய அமைப்பை தரும். ஐந்தாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு பூர்வீக புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடியது, புத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடியது. இதை புத்திர பாக்கியம் தடை தாமதம் இருந்தவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பை தரும். ஆண் வாரிசு இல்லை, ஆண் வாரிசு வேணும் அப்படின்னு நினச்சி யாரெல்லாம் வருத்தத்தில் இருக்கீங்களோ உங்களுக்கு இந்த ஆண் வாரிசு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பும் உண்டு. ஐந்தாம் பாவகம் பூ பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வில்லங்கங்களால் அந்த பூர்வீக சொத்து உங்களுக்கு கிடைக்காமலோ அல்லது அந்த பூர்வீக சொத்துக்கள் த அதாவது விற்க முடியாமலேயோ தடை தாமதம் இருந்தவர்களுக்கு இப்போது அதற்கான ஒரு நல்ல அமைப்பை ஏற்படுத்தி தரும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு பத்திலே சனி பகவான். இந்த பத்தாம் இடம்ங்கிறது வந்து கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த பத்திலே சனி பகவான் நிற்பது ஒரு யோகம். இந்த பத்து நாளே இந்த தொழில் மேன்மை ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு ஆட்சி அதிகாரமிக்க பதவி கிடைக்கும். ஊதிய உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய அமைப்பை தரும். அதாவது அழகு சாதன பொருட்கள் அதை விற்பனை செய்பவர்கள், அழகு நிலையம் நடத்துபவர்கள், அல்லது நாய் வளர்ப்பு விற்பனை, கால்நடை வளர்ப்பு விற்பனையை தொழிலாக கொண்டவர்கள், இவர்கள் அனைவருக்கும் தொழிலிலே நல்ல மேன்மை ஏற்படும். வியாபாரம் நல்ல ஒரு லாபத்தை தரும். அதே நேரத்திலே உத்தியோகத்திலும் மேன்மையை தரும். இந்த பதினொன்று பாவகம் என்பது பதினொன்னிலே உங்களுக்கு புதன், ராகு, சுக்கிரன் ஆகிய கிரகங்கள் அழகாக இணைவு பெற்று நிற்பதனால உங்களுடைய ராசிநாதன் உச்சம், புதன் வந்து அங்கே நிற்கிறது. கல்வி சிறக்கும், கல்வியில் மேன்மை ஏற்படும். அதாவது மு முதுகலை பட்டத்திலே சேர்ந்து படிக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில், இந்த வருடத்திலே நீங்கள் அந்த படிப்பில் சேர்ந்து படிப்பது உங்களுக்கு யோக பலன் தரும். அதாவது கல்வியிலே நீங்கள் ஆராய்ச்சி கல்வியிலே ஈடுபட்டு கொண்டிருப்பவர்கள் அல்லது ஆராய்ச்சி கல்வியிலே சேர்ந்து அந்த பட்டம் பெற வேண்டும் என்று நினைக்கிறவர்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஆராய்ச்சி கல்வியிலே சேர்ந்தீங்கன்னா அந்த உங்களை ஆராய்ச்சி ஏற்கனவே செய்து கொண்டிருப்பவர்களுக்கு, அந்த ஆய்வு செய்து கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு முடிவு கிடைக்கும். அந்த ஆய்வுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். தீர்வு கிடைத்து நீங்கள் அந்த பட்டத்தை பெறக்கூடிய அமைப்பை தரும். மூத்த சகோதர ஸ்தானம், சகோதரி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போ அந்த மூத்த சகோதரிகளுக்கு நல்ல யோக பலன் தரும். சுக்கிரன் உச்சம் பெற்ற சுக்கிரன் இருப்பதால் மூத்த சகோதரிகளுக்கு நல்ல முன்னேற்றமான பலனை தரும். இந்த வாகன யோகம்னாலே ரொம்ப லக்ஸுரியான வாகனம், விலை உயர்ந்த வாகனத்தை வாங்கி அனுபவிக்கக்கூடிய அமைப்பை தரும். போட்டி பந்தயங்களிலே கலந்து கொள்பவர்கள், இந்த வேடிக்கை விளையாட்டு கேளிக்கைகளுக்காக நீங்கள் அதிக அளவிலே பிரயாணம் செய்வது, அதன் மூலம் நீங்கள் வந்து ஒரு குடும்பத்தோடு சென்று அந்த இடங்களை சுற்றி பார்ப்பது, இது மாதிரியான பிரயாணங்கள் இருக்கும். சிலருக்கு வெளிநாட்டு பிரயாணங்கள் அதிக அளவிலே சென்று வரக்கூடிய அமைப்பை தரும். அடிக்கடி வெளிநாட்டு பிரயாணம் செல்லக்கூடிய அமைப்பு உண்டு. விவசாயம் சிறக்கும். விவசாயம் செய்பவர்களுக்கு விவசாயத்திலே நல்ல ஒரு மகசூல் கிடைக்கும். லாபம் எதிர்பாராத அளவிலே வரும். அப்படின்னா அந்த நீங்கள் ஒரு காய்கறியோ பழங்களோ எந்த விவசாயம் செய்தாலும் அந்த விவசாயத்தின் மூலம் வரக்கூடிய அந்த மகசூல் இருக்கு இல்லையா, அதில் வந்து அதிக அளவில் லாபத்துடன் விற்கக்கூடிய அமைப்பு, விலை உயர்வு எதிர்பாராத அளவு விலை உயர்வை கொடுத்து அதிக லாபம் பெறக்கூடிய அமைப்பை தரும்.
இந்த கிணறு வெட்டுவது, நீர்நிலை ஏற்படுத்துவது, இதெல்லாம் செய்வது உங்களுக்கு நல்ல யோக பலன் தரும். அதே மாதிரி நண்பர்கள் உறவினர்கள் இருக்கிறார்கள் இல்லையா, அந்த நண்பர்கள் உறவினர்களால் உங்களுக்கு நல்ல ஒரு யோக பலன் உண்டு. நண்பர்கள் உறவினர்கள் வருமானமும் கிடைக்கப்பெறும். நண்பர்கள் உங்களுக்காக வந்து ஒரு சின்ன வேலை செய்வாங்க, ஆனால் அது உங்களை வருமானத்துக்கு தரக்கூடிய வேலையாக இருக்கும். அவங்க உங்களுக்கு உதவியாக செய்யக்கூடிய வேலை கூட உங்களுக்கு வ- நிறைய வருமானத்தை தரும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த பனிரெண்டு கூடைய மேசம் மற்றும் ஏழு கூடைய அதிபதி, அதாவது விருச்சிகத்தின் அதிபதி ஏழு கூடையவன், பனிரெண்டின் அதிபதி அதாவது மேசத்தின் அதிபதி இரண்டுக்குமானவர் செவ்வாய். செவ்வாய் மூணிலே நிற்பது பாவகோ காரகோ நாஸ்தி என்று சொல்லக்கூடிய அமைப்பு உண்டு. அப்போ அந்த மூன்றிலே செவ்வாய் இருந்தாலே அந்த இடத்தினுடைய பாதிப்பை தரும். அப்போது செவ்வாய் நீச்சம் பெற்ற செவ்வாய், அது நீச்சம் பெற்றிருக்கிறதுனால இந்த பாவகோ காரகோ யோகம்னு எடுத்துக்கலாம். நாஸ்திங்கிறத விட யோகமாக மாறும். அப்போது இந்த பனிரெண்டு அப்படின்னாலே வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொழில், வெளிநாடு சம்பந்தப்பட்ட வியாபாரம் அல்லது வெளிநாட்டிலே வேலை செய்பவர்கள், இவர்கள் அனைவருக்கும் நல்ல முன்னேற்றமான பலன் தரும். இந்த வெளிநாட்டிலே வேலை செய்பவர்களுக்கு உத்தியோக உயர்வு, பதவி உயர்வு. வியாபாரம் செய்பவர்களுக்கு வியாபாரத்தை ஒரு இடத்தில் மட்டும் செய்து கொண்டிருப்பது பல இடங்களுக்கு விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பு. தொழில் ஓரிடத்தில் செய்பவர்களுக்கு பல இடங்களுக்கு தொழில் விருத்தி செய்யக்கூடிய ஒரு அமைப்பை தரும். இந்த அயன சயன போகஸ்தானம் என்று சொல்வார்கள். இந்த அயனம் அப்படின்னாலே சயனம் அப்படிங்கிறதும் உண்டு. இப்போ வந்து தூக்கமின்மையால் அவதிப்பட்டவர்கள், தூக்கமின்மையால் ரொம்ப பாதிப்பில் இருந்தவர்களுக்கு தூக்கமின்மையினுடைய அமைப்பு மாறி நிம்மதியான தூக்கம் கிடைக்கும். தூக்கத்தினால் நிறைய உடல்நலக் கோளாறு ஏற்பட்டது, தூக்கமின்மையால் பாதிப்பு, உடல்நல பாதிப்பு, இதெல்லாம் அவதிப்பட்டவர்களுக்கு நிம்மதியான தூக்கம் கிடைத்து உடல்நலக் கோளாறு, மனதிலே தேவையில்லாத சிந்தனைகளை கொடுத்து கொண்டிருந்தது, அந்த மன சிந்தனை மாறக்கூடிய ஒரு அமைப்பு, இவை அனைத்தையுமே தரும். அதே நேரத்தில் ஏழாம் இடம் என்பது களத்திரம் என்று சொல்லக்கூடிய கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன் என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான் களத்திரம். அப்போது பெண்களுக்கு ஆண்களால் நல்ல யோக பலனும், ஆண்களுக்கு பெண்களால் ஒரு நல்ல வருமானமும் யோக பலனும் கிடைக்கும். குடும்பத்திலே கணவன் மனைவி உறவு சிறக்கும். ஜவுளி வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான லாபத்தை தரும். வட்டி தொழில் செய்பவர்களுக்கு நல்ல ஒரு, அதாவது வட்டிக்கு நீங்கள் பணம் கொடுத்து பணமும் வரல வட்டியும் வரலன்னு யாரெல்லாம் வருத்தப்படுறீங்களோ அந்த வட்டியுடன் சேர்த்து முதலும் வரக்கூடிய ஒரு அமைப்பை தரும்.
அப்போது இந்த பதினொன்றுங்கிறத வந்து நம்ம பார்த்தோம். இப்போ வந்து ஏழாம் பாவகம் இருக்கிறது இல்லையா, அதையும் பார்த்துருக்கிறோம். பனிரெண்டு மற்றும் ஏழு. அதே நேரத்தில் உங்களுக்கு ஆறாம் பாவகம் அப்படிங்கிற அமைப்பிலே உங்கள் ராசிநாதன் உச்சம். அப்போது இந்த மாதத்திலே அனைத்து அமைப்புகளிலுமே உங்களுக்கு நல்ல யோக பலன். அதே மாதிரி சனி பகவான் தொழிற்ஸ்தானத்தில் பத்தில் சனி இருப்பது நல்ல யோக பலன். இப்போது இந்த மாதத்திலே உங்களுக்கு அனைத்து காரியங்களும் வெற்றியாகும். அனைத்து விதத்திலுமே உங்களுக்கு நல்ல பலன் தரும். அதாவது காரிய வெற்றி, பூமி லாபம் என்று சொல்வார்கள் இல்லையா. இந்த பூமி லாபம்னாலே பூமி சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்கள், அதாவது பூமி இடத்தை வாங்கி விற்பவர்கள், இடத்தை வந்து ஒருவருக்கு வாடகையாக கொடுப்பது, அல்லது இடத்தின் மூலம் உங்களுக்கு விவசாய வருமானம் தருவது, இடத்தின் மூலம் வாடகை வரம் வருமானம் பெறுவது, வீடு கட்டி விற்பது, வீடு இடைத்தரகராக நிற்பவர்கள் இருக்கிறார்கள் இல்லையா, இந்த தரகு தொழில் செய்பவர்கள், இந்த தரகு தொழில் செய்பவர்கள் அனைவருக்கும் நல்ல முன்னேற்ற பலன்கள் கிடைக்கும். இந்த தரகு தொழில் வந்து சிறக்கும். அதே நேரத்தில் இந்த மாதம் உங்களுக்கு அனைத்து விதத்திலும் யோக பலன் தரக்கூடிய அமைப்பு உண்டு. இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்து அடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.